திமுக ஆட்சியில் துவங்கப்பட்டு கிடப்பில் போடப்பட்ட ஹோப் காலேஜ் உயர்மட்ட மேம்பால பணிகளை விரைந்து முடிக்க வலியுறுத்தி கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் நாளை கண்டன ஆர்ப்பாட்டம். மாவட்ட பொறுப்பாளர் கார்த்திக் எம்எல்ஏ பேட்டி. கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளரும் சிங்காநல்லூர் தொகுதி எம்எல்ஏவுமான கார்த்திக் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், கோவை சிங்காநல்லூர் தொகுதிக்குட்பட்ட 37வது வார்டில் தண்ணீர் பந்தல் ரோட்டில் ரயில்வே உயர்மட்ட மேம்பாலம் அமைக்க பொதுமக்கள் சார்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. இதற்காக கடந்த 2010ஆம் ஆண்டு திமுக ஆட்சியில் 12 கோடி நிதி ஒதுக்கீடு செய்து அரசாணை பிறப்பித்தும் 2% பணிகள் மட்டுமே நடந்துள்ளது. இதனால் அந்த வழியாக செல்லக்கூடிய 50,000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே தமிழக அரசு உடனடியாக இந்த மேம்பால பணிகளை முடித்து பொதுமக்களின் பயன்பாட்டுக்கு விட வேண்டும். இந்த கோரிக்கையை வலியுறுத்தி கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் நாளை மாலை 4 மணிக்கு தண்ணீர் பந்தல் தொழில்நுட்ப பூங்கா அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இதில் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் உள்பட பல்லாயிரக்கணக்கானோர் கலந்து கொள்கிறார்கள் என்று அவர் கூறினார். பேட்டியின் போது உடன் மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் நாச்சிமுத்து, முரா செல்வராஜ், கோட்டை அப்பாஸ், ஆனந்தன் ஆகியோர் இருந்தனர்.
9.5 வருஷம் பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சியில் எந்த விதமான பணிகளும் கோவையில் நடைபெறவில்லை. ஏற்கனவே கோவையிலே உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய மேம்பால கட்டுமான பணிகள் கிட்டத்தட்ட கோவை மாவட்டம் முழுவதும் எடுத்துட்டிங்கன்னா 36க்கும் மேற்பட்ட ரயில்வே உயர்மட்ட மேம்பால பணிகள் கட்டி முடிக்கப்பட்டிருக்கின்றன. இதே குறிப்பாக இந்த கோவை நகரத்துக்குள்ளே எடுத்துட்டிங்கன்னா இதே வடகோவை மேம்பாலம் திமுக ஆட்சியில் அரசாணை பிறப்பிக்கப்பட்டு கட்டப்பட்டது. அதை போலவே அவிநாசி சாலையில் இருக்கக்கூடிய தண்டுமாரியம்மன் கோவில் அருகில் இருக்கக்கூடிய மேம்பாலம் திமுக ஆட்சியில் கட்டப்பட்டது. ஓப் காலேஜ் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய மேம்பாலம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்தில் தலைவர் கலைஞர் அவர்களால் கட்டப்பட்டது. ஒண்டிப்புதூர் திருச்சி சாலை ரயில்வே உயர்மட்ட மேம்பாலம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது. நீலம்பூர் புறவழிச்சாலை திமுக ஆட்சியில் கட்டப்பட்டது. அதே மாதிரி உக்கடம் புறவழிச்சாலை, உக்கடம் மேம்பாலம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்தில் தலைவர் கலைஞர் அவர்களால் கட்டப்பட்டது. அதே மாதிரி நஞ்சுண்டாபுரம் ரயில்வே உயர்மட்ட மேம்பால பணிகள் திமுக ஆட்சியில் கட்டப்பட்டது. இருகூர் ரயில்வே உயர்மட்ட மேம்பால பணி, இப்படி சொல்லிகிட்டே போனாங்க. கோவையில் இருக்கக்கூடிய 100க்கு 90% மேம்பாலங்கள் அனைத்துமே திமுக ஆட்சியில் கட்டப்பட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா அவசர கோலத்தில் தொலைநோக்கு பார்வை இல்லாமல் அவசர கதியில் அவிநாசி சாலையில் ஒரு மேம்பாலம் கட்டப்பட்டு வருகிறது. அதாவது கமிஷனுக்காகவே கட்டப்படுகின்ற மேம்பாலமாகத்தான் அந்த மேம்பாலத்தை பொதுமக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அதே மாதிரி திருச்சி சாலையில் பொறுப்பற்ற முறையில் அவசர கதியில் எந்த விதமான பாதுகாப்பு இல்லாமல் அந்த பாலப்பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. உக்கடத்திலும் அது போலவே தொலைநோக்கு பார்வை இல்லாமல் அந்த பாலப்பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே இந்த ஆட்சியில் டெண்டருக்காகவும் பல்வேறு முறைகேடுகளுக்காகவே ஆட்சியினுடைய ஆயுள் காலம் முடிகின்ற இந்த தருவாயில் முதலமைச்சர் கையில் இருக்கக்கூடிய இந்த நெடுஞ்சாலைத்துறை இது போன்ற பாலப்பணிகளை ஆரம்பித்திருக்கிறது. அதே நேரத்தில் கடந்த 10 ஆண்டு காலத்திற்கு முன்பு தொடங்கப்பட்ட பணிகள் அனைத்துமே கிடப்பிலே போடப்பட்டிருக்கிறது. ஒரு முதலமைச்சராக இருக்கக்கூடியவர், நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடியவர்கள் ஒரு பாலப்பணியை கட்டுவதற்கு தொடங்குவதற்கு 10 ஆண்டு காலம் தேவைதானா? நீதிமன்றத்திற்கே சரியான முறையில் இட உரிமையாளர்களை அழைத்து பேசியிருந்தால் நிச்சயமாக இது போன்ற மேம்பால பணிகள் தடைபட்டிருக்காது. அவங்களை சரியான முறையில் அணுகாத காரணத்தினால் இது போன்ற பணிகள் அப்படியே தடைபட்டு கிடக்கிறது. ஆகவே தூங்கி வழிந்து கொண்டிருக்கின்ற முதலமைச்சருடைய அந்த நெடுஞ்சாலைத்துறையை கண்டித்து 10 ஆண்டு காலமாக பாலப்பணிகளை ஓப் காலேஜ் பகுதியில் தண்ணீர் பந்தல், ரயில்வே உயர்மட்ட மேம்பாலம், விளாங்குறிச்சி ரயில்வே உயர்மட்ட மேம்பாலம், LC6 என்ற அந்த மேம்பால பணிகளை கிடப்பிலே போட்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் பழனிசாமி அவர்களை கண்டித்தும் அவருடைய துறையை கண்டித்தும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நாளை சரியாக வியாழக்கிழமை மாலை 4 மணி அளவில் ஓப் காலேஜு அந்த மென்பொருள் பூங்கா டைட்டில் பார்க் அருகில் இருக்கக்கூடிய அந்த மேம்பால பாதி கட்டுமான பணிகள் நின்று கொண்டிருக்கிறது. அந்த பாலத்துக்கு அருகிலேயே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறவிருக்கிறது. அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு பொதுமக்கள் அத்தனை பேரும் பெரும் திரளாக பங்கேற்க வேண்டும். கழக நிர்வாகிகள், செயல் வீரர்கள், தொண்டர்கள், சமூக ஆர்வலர்கள் அனைவரும் பெரும் திரளாக பங்கேற்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.